இப்போ வந்து ஆணவ கொலை அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? இதோட அடிப்படையாக எங்கேருந்து அது உருவாகுது?
அடிப்படை உருவாக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பள்ளி பருவத்திலிருந்து பிறக்கும் போதே ஜாதி சான்றிதழ்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ ஆரம்பிச்சா அதுலேருந்தே கொண்டு வந்து நீ இவன் அவன் அப்படிங்கிறது வந்து அதை குறிப்பிட்டு ஒதுக்கும் படியும் ஆகுது. அதை வந்து உயர்த்தி பிடிக்கிற இடத்துலையும் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து கூடாது அப்படின்னு சொல்லி தான் பாரதியார் சொல்லியிருக்காங்க, ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அதை தாண்டி காந்தி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி இல்லாமல் இருக்கணும், எல்லாமே ஒ ஒன்று அப்படிங்கிறது தான் அவங்களும் வலியுறுத்தினாங்க. அதே போல் பெருந்தலைவர் காமராஜரும் சொல்லலாம். நான் இன்னும் நிறைய இடங்கள்ல சொல்றது, இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பிரிட்டிஷ் வெள்ளையனை வெளியேற்றணும் அப்படின்னும் போது வீட்டுக்கு ஒரு நபர் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து நீ முஸ்லீமா, கிறிஸ்டினா, நீ நாடாரா, நீ வந்து பறையனா, பல்லனா, இதெல்லாம் யாருமே பார்க்கல. எல்லாரும் நம்மெல்லாம் சேர்ந்து தான் அந்த மாதிரி ஒரு அரக்கனையோ அசுரனையோ வெளியில ஏற்றணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்படின்னும் போது அப்போ இருந்த ஒற்றுமையால தான் இந்த சுதந்திரத்தை நம்ம அடைஞ்சு இப்போ வரைக்கும் இந்த சுதந்திர காற்று நம்ம சுவாசிக்கிறோம். ஆனா இதை வந்து இப்ப ஜாதின்ற ஒரு விஷயத்துல கொண்டு வந்து அரசியலாக பண்ணும்போது இதுல இதுலயும் மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம்.
இதனால நிறைய விஷயங்கள் இப்ப இந்த கொலைகள்லாம் பாத்தீங்கன்னா தெரிந்து பாதி தெரியாமல் மீதின்னு தான் சொல்லலாம். குறைஞ்சது வந்து இந்த ஐந்தாறு ஆண்டுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து எழுபத்தைந்து கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னும் போது இதெல்லாம் எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதிகள், இதை வந்து மேல் ஜாதினா இப்படி இருக்கும், கீழ் ஜாதின்னும் போது அப்போ மனுஷனை மனுஷனா பார்க்க தவறுறாங்க. அப்படின்னும் போது இதுல நம்மளே இந்த மாதிரி இருக்கும் போது அப்போ ம பார்க்குற மொத்தமே எப்படி நான் பார்ப்பான். ஸோ இந்த விஷயத்த வந்து ஆஹ் உண்மைக்கே சொல்றேன், இது கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பெரியவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து ஆஹ் தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும்போதே இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த காலகட்டத்துல கோயிலுக்குள்ள வரக்கூட அனுமதி வழங்கப்படலை. அப்படின்னும் போது தாத்தா வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அறநிலைத்துறைக்கு வந்து பரமேஸ்வரனை வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்த ஒரு பெருமை உண்டு. அப்போ பரிவட்டமும் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு செஞ்சு அவங்கள வந்து மரியாதை செஞ்சாங்க. அதே மாதிரி தான் கக்கன் அவர்களையும் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர், அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி காவல் இதுல வந்து நமக்கு கொடுத்து இது பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதற்காக அப்படின்னா வர அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை ஃபாலோ பண்ணணும், நம்ம எல்லாம் சமந்தான், இதுல வந்து எதுவுமே கருத்து வேறுபாடுகள் இல்லை அப்படிங்கிறதான் வந்து அவங்கெல்லாம் முன் வச்சாங்க. ஆனா அதை தாண்டி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமாவே இது கூடுதலாக கணக்கீடு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியா இது இருக்கு. ஸோ இது குறைக்கணும் அப்படின்னு சொன்னா கடுமையான இதுக்கு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், இயற்றினால் மட்டுமே சாத்தியம். இதை வந்து இன்னொன்னு சொல்லலாம் நம்ம, இப்போ பத்தாண்டுகள் இல்லை நம்ம காங்கிரஸ் பெரிய இயக்கம். ஆனால் வந்து இந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வந்து சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து இது மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து இதுக்கு வந்து சட்டம் ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட சட்டத்தை வந்து இப்ப அப்ப இருந்த நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் அதற்குண்டான விஷயங்களை வந்து பேசி சட்டத்தை அமலாக்க செய்யணும் அப்படின்னு அந்த ரூல் கொண்டு வர நேரத்துல ஆட்சிகள் மாறியது. மாறியதுக்கு அப்புறமா அதை வந்து பெரிய தளவா பேசப்படலை, அதை அப்படியே அதை வந்து அப்படியே கிடப்புல போட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
இந்த போட்டாங்க கிடக்கு.
ஸோ இது வந்து மகாராஷ்டிரா ராஜஸ்தான்ல வந்து இந்த சட்டத்தை வந்து அமலாக்கப்படுத்தி இப்போ வரைக்கும் அந்த சட்டம் வந்து சரிவர இருக்கு. அப்படின்னும் போது இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டுமே இங்க இருக்கவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், ஒரு கோல்டு மெடலிஸ்ட், ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு குழந்தை, அந்த ஃபேமிலியிலேருந்து எத்தனை விஷயங்கள் அசிங்கம், அவமானம் இதெல்லாம் எத்தனையோ ஃபேஸ் பண்ணி வந்து அந்த இடத்த பிடிச்சி ஒரு நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது இப்போ இந்த ஒரு ஆஹ் நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த குழ அந்த ஃபேமிலியில வந்து அந்த ஒரு பையனை இழந்திருக்குது. நான் கூட நேர்ல போய் பார்த்தேன், அவங்களுக்கு வந்து ஆஹ் இரங்கல் தெரிவித்தேன். எனக்கு அங்கே வந்து போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சங்கடம் இருந்துச்சு. ஸோ அதனால இதை தடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இதுக்கு வந்து லீகல் ப்ரொடெக்ஷன் வந்து மத்தியிலையும் ஆஹ் மாநிலத்திலையும் வந்து கொடுத்தால் மட்டுமே இது சாத்தியம் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
இது அவங்க கொடுக்கறத விட இப்போ நீங்கள் க அரசியல் கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் தானே அழுத்தம் கொடுக்கணும்.
நிச்சயமா இப்ப நாங்க காங்கிரஸ்ல இருக்கும்போது நாங்க கொண்டு வந்த சட்டம் எப்பனாலும் அது வந்து எடுக்கலாம்னும் போது இதை வந்து கிடப்புல போட்டு அது கூடாதுன்னு சொல்றது வந்து பிஜேபி தானே. ஸோ நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம், இது தேவை, இப்போ மக்களுக்கு இது தேவை அப்படின்னு நம்ம கொண்டு வந்த விஷயம்.
சரி, இப்போ மாநில கட்சியை எடுக்கலாமே, மாநில கட்சி இதை கொண்டு வரலாமே.
இப்ப அதுக்கு தான் நாங்க இப்ப இது திருப்பி திருப்பி வரதை வந்து நாங்க வலியுறுத்த தான் செய்யறோம். ஸோ செய்யும் போது நாங்க அது வந்து நாலு வருஷமாக இருந்தாலும் நாற்பது வருஷமாக இருந்தாலும் எங்களோட குரலை வந்து பதிவிடாம இருந்தாதான் தவறு.
நாலு வருஷமாக இருக்கிறீங்கம்மா.
நாங்க பதிவிட தான் செய்யறோம். பதிவிடும் போது அவங்க அதை செவி சாய்க்கல அப்படின்னும் போது நம்ம அதை என்ன பண்ண முடியும்? ஸோ இப்பயும் வந்து தலைவர்கள் அவர்கள் எல்லாருமே வந்து அதை வந்து முன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.